Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக ஆந்திரா tomato pappu தான் பார்க்க போகிறோம். சாதாரணமாக நம்ம பருப்பு கடைவோம், நம்ம வந்து ஜீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் கிள்ளி போட்டு நம்ம கடைஞ்சிருவோம். ஆனால் வந்து இந்த ஆந்திரா சைட் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் நல்ல காரசாரமாக இருக்கும். இதில் மிளகாத்தூள் போடுறாங்க, பச்சை மிளகாய், வரமிளகாய் எல்லாமே சேர்த்து தான் செய்கிறாங்க. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பருப்பு குழம்புக்கு நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இதை நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ நான் ஒரு குக்கரில் பருப்பு சேர்த்துருக்கேங்க. ஆனால் நான் குக்கரில் வேக போடலை, அப்படியே தான் வேக வைக்க போகிறேன். இருந்தாலும் வேகிறதுக்கு சௌகரியமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ பருப்பு நல்லா களைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சிட்டேங்க. மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் விட்டுக்கணும். இப்போ இந்த குக்கர் மூடியில் கேஸ்கட்டெல்லாம் எதுவுமே போடலைங்க, சும்மா இப்படி வைக்கிறேன். கொஞ்சம் நேரம் வேகட்டும் பார்க்கலாம். பொங்கி வந்துற போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது பருப்பு நல்லா கொதி பிடிச்சி வேக ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதிரி வெந்துட்டு இருக்கும்போதே தக்காளி வெங்காயம்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கினது 1 கப் அளவுக்கு சேர்க்குறேங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துட்டேங்க. இதுலேயே காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரம் அவங்கவுங்க தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. இதுலேயே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பருப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலேயே வேக விட்டுட்டேங்க. நம்ம சேர்த்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நெத்து நெத்தாக தான் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட வேக விடலாம். நீங்கள் குக்கரில் சவுண்டு விட்டீங்க அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக வெந்துடும். ஆனால் தனியாக வேக வச்சாதான் நல்ல டேஸ்ட்டுங்க. இன்னொரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ நான் அடுப்பை குறைச்சி வச்சு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுட்டேங்க. இப்போ நம்ம கரண்டியால் இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். பருப்பு வந்து ரொம்ப நைஸாகவும் வெந்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கணும். பருப்பு வந்து ரொம்ப நைஸாக வெந்துருச்சுன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு கடைஞ்சி விட்டு இப்போ இதை இறக்கி வச்சிடலாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பருப்பு தாளிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கிறேங்க. கூடவே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி பருப்பெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் நெய் விட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து சேர்த்துடலாங்க.
இப்போ கடுகு கருப்பு உளுந்து செவந்து வந்தோடனே இப்போ இந்த பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு 6-7 பல் இந்த மாதிரி தோலோட தட்டி சேர்த்துருக்கேன். கறிவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் சீரகம் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, தாளிப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து பருப்போடு சேர்த்துடலாம். இப்போ தாளிப்பை நம்ம பருப்போடு சேர்த்துடலாங்க. பருப்பை நான் வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட Andhra style tomato pappu ready ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பருப்பு குழம்பு செஞ்சு சாதம் போட்டு கொஞ்சோண்டு நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த ஆந்திரா ஸ்டைல் பருப்பு கடையில் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. சாதாரணமாக நம்ம செய்கிற மாதிரி தான், ஆனால் இதில் வந்து கொஞ்சம் காரசாரமாக நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். ஆனால் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திங்ஸை வச்சே செய்கிற மாதிரி ஏகப்பட்ட ரெசிபிகள் வந்து என்னோட Sarasus Samayal சேனலில் கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ் எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த பருப்பு கடையில் வந்து மீதி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து சப்பாத்திக்கு கூட வச்சுக்கலாங்க. மீதி ஆயிடுச்சுன்னா இல்லை, நம்ம மத்தியானம் செய்யும் போதே கூட நம்ம சேர்த்து நைட்டுக்கு சப்பாத்திக்கு செஞ்சு வச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ஆந்திரா டொமேட்டோ பப்பு உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட இந்த சீசனில் பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.